விக்னேஷ் சிவன் இயக்கும் லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி படத்தில் கதாநாயகனாக நடித்து வருகிறார் பிரதீப் ரங்கநாதன். இத்திரைப்படத்தில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரும் இயக்குநருமான சீமான் நடிக்கிறார் என்பதை அதிகாரப்பூர்வமாக போஸ்டருடன் தயாரிப்பு நிறுவனம் அறிவித்துள்ளது. செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோஸ் மற்றும் ரவுடி பிக்சர்ஸ் இணைந்து தயாரிக்கும் இத்திரைப்படத்தில் பிரதீப்போடு கீர்த்தி ஷெட்டி, எஸ் ஜே சூர்யா, யோகி பாபு, ஆனந்த் ராஜ், மாளவிகா, சுனில் ரெட்டி ஆகியோரும் நடித்து வருகின்றனர். இத்திரைப்படத்திற்கு அனிருத் இசையமைக்கிறார். சத்யன் சூரியன் ஒளிப்பதிவாளராகவும் பிரதீப் இ ராகவ் படத்தொகுப்பாளராகவும் பணியாற்றுகின்றனர். லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி திரைப்படம் காதல் மற்றும் அறிவியல் புனைவு கலந்த கதையாக இருக்கும் என கூறப்படுகிறது. இந்த படத்திலிருந்து ஏற்கனவே தீமா என்கிற பாடல் வெளியாகி இளைஞர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இந்நிலையில் பொங்கலை முன்னிட்டு நேற்று படத்தின் சிறப்பு போஸ்டரை வெளியிட்ட செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோஸ் இன்று சீமானும் பிரதீப் ரங்கநாதனும் இருக்கும் போஸ்டர் ஒன்றை வெளியிட்டு பொங்கல் வாழ்த்தை தெரிவித்துள்ளது. சீமான் கட்சியை ஆரம்பித்த பின் முழு நேரமாக சினிமாவில் பணியாற்றவில்லை. அவ்வப்போது கௌரவ தோற்றத்தில் மட்டுமே நடித்துள்ளார். மிக நீண்ட இடைவெளிக்கு பிறகு சீமான் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிக்கும் படம் லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி. இத்திரைப்படத்தில் பிரதீப் ரங்கநாதனின் அப்பா கதாபாத்திரத்தில் இயற்கை விவசாயியாக சீமான் நடிப்பதாக ஏற்கனவே தகவல்கள் வெளியாகியிருந்தன. பிரதீப் ரங்கநாதன் இயக்கி நடித்த அவரது முதல் படமான லவ் டுடே ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்றதையொட்டி அவர் நடிக்கும் அடுத்த திரைப்படம் என்பதால் லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி மீது எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கிறது. முன்னதாக இப்படத்திற்கு லவ் இன்சூரன்ஸ் கார்பரேஷன் என தலைப்பிடப்பட்டது. ஆனால் எல்ஐசி நிறுவனம் தங்கள் நிறுவனத்தின் நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் தலைப்பு உள்ளதாகவும் தலைப்பை மாற்றாவிட்டால் வழக்கு தொடருவோம் என படக்குழுவிற்கு எச்சரிக்கை விடுத்தது. இதனைத் தொடர்ந்து படத்தின் தலைப்பு லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி என மாற்றப்பட்டுள்ளது. இப்படத்தின் படப்பிடிப்பு முடிவடைந்த நிலையில் ரிலீஸ் தேதி அறிவிக்கப்படாமல் இருந்தது. இந்த நிலையில் இப்படம் வருகிற மே பதினாறாம் தேதி வெளியாகும் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் இப்படத்தில் நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் நடிப்பதாக முன்னரே தகவல் வெளியானது. ஆனாலும் படக்குழுவினர் தரப்பிலிருந்து எந்த ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகாமல் இருந்தது. இந்த நிலையில் இப்படத்தில் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் நடித்திருப்பதை உறுதி செய்யும் வகையில் படக்குழுவினர் புதிய போஸ்டரை வெளியிட்டுள்ளது. இது குறித்த அறிவிப்பை செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோஸ் நிறுவனம் தங்களது எக்ஸ் படத்தில் பதிவிட்டுள்ளது. இயக்குநராக தனது பயணத்தை தொடங்கிய சீமான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு பாஞ்சாலங்குறிச்சி படத்தை இயக்கினார். அதன் பின்னர் தம்பி, வாழ்த்துக்கள் முதலிய படங்களை இயக்கியும் மாயாண்டி குடும்பத்தார், பள்ளிக்கூடம் ஆகிய படங்களிலும் நடித்தும் இருந்தார். அரசியலில் இறங்கிய பிறகு திரைப்படங்களை இயக்குவதையும் நடிப்பதையும் பெரும்பாலும் தவிர்த்து வந்தாலும் அவ்வப்போது சிறிய கதாபாத்திரங்களில் மட்டுமே நடித்து வந்தார். இந்த நிலையில்தான் எல்ஐகே படத்தில் சீமான் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடித்துள்ளதாக கூறப்படுகிறது.
அதில் சீமான் தாடியுடன் கண்ணாடி போட்டு சிரித்தபடி இருக்கிறார். அரசியலில் தீவிரமாக இருக்கும் இவர் சமீப காலமாக பல சர்ச்சைகளுக்கு ஆளாகி வருகிறார். அதேபோல் விஜயின் அரசியலையும் எதிர்த்து வருகிறார். இந்நிலையில் மீண்டும் அவர் சினிமா பக்கம் தலை காட்டி இருப்பது ஆச்சரியமாக இருக்கிறது. இருப்பினும் முக்கிய கதாபாத்திரம் என்பதால் தான் அவர் நடிக்க சம்மதித்திருக்கிறார். அதன்படி தற்போது வெளியாகி இருக்கும் போஸ்டருக்கு வரவேற்பு கிடைத்து வருகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.